ஹலோ உறவுகளே, இன்றைக்கி தூக்கு நாசி மீன் ஃப்ரை இன்றைக்கி தான் ரெசிபி அண்ட் க்ளீனிங் ப்ராசஸ் பார்க்க போகிறோம். க்ளீனிங் ப்ராசஸ் பார்க்குறப்போ ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இந்த மீனுக்கு இங்கிலீஷில் வந்து பேம்பனோ அப்படின்ட்டு நேமு. என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பேட் கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணுது. கார்டியோ ப்ராப்ளம் வராத ஒரு 25% வந்து இந்த மீன் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. விட்டமின் டி இருக்கிறது. பாடியோட போனு, நம்ம டீத், மசூல்ஸ் இதெல்லாமே வந்து ஸ்ட்ராங் படுத்துது. பிரெயின் ஹெல்த் வந்து இருக்குது. இதில் வந்து B12 இருக்குது, விட்டமின் B12 இருக்குது. இம்யூனிட்டி பூஸ்டர்ஸ் வந்து இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக இதில் நம்ம சாப்பிட்டோன்னா நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டம்ஸ் எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணுது ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு. கால்சியம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 45% கால்சியம் இருக்குது இந்த மீனில். இந்த ரைனி சீசனில் தூக்குநாசி ஃபிஷ் வந்து நிறைய கிடைக்குது. இதில் சின்னதாகவும் இருக்குது. இன்றைக்கி நமக்கு லக்கு என்னன்னு வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு ஒரு பெரிய மீனாகவே கிடச்சிருக்கு. அதனால் இது ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு தான் வித் க்ளீனிங் ப்ராசஸோடு நாங்கள் பண்ணியிருக்கோம். நல்லா செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான ஃபுட்டு, ஹெல்த்தியான ஃபிஷ்ஷு. நல்லா செஞ்சு வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ஃபிஷ்ஷு நல்லா பெருசாக இருக்கிறதுனால ஃபுட்டு நிறைய சாப்பிட்ருக்கு. இது வயிறை க்ளீன் பண்ணுறதுக்கே அவ்வளோ பெரிய ப்ராசஸாக இருந்தது. வாங்க இப்போ நம்ம பீஸ் எப்படி போடலான்ட்டு பார்க்கலாம். பார்த்துட்டு ஃபிஷ் ஃப்ரை எப்படி ரெடி பண்ணுறது அதுக்கான ரெசிபியை பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரைக்கான ரெசிபி என்னென்ன ஐட்டம்னா, அரிசி மாவு 2 ஸ்பூன், பஜ்ஜி மாவு 2 ஸ்பூன், வரமிளகாய் பொடி 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் தேவைக்கேற்ப 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். பூண்டு 4 பல் நல்லா தட்டிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மீனில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நல்லா உள்ளார மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பீஸ் போடுற மாதிரி கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதிலலாம் நல்லா வந்து உள்ளார நல்லா பவுட்ரை வந்து அமுக்கி வைக்கிறாங்க. பாருங்கள் எப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி மெத்தட்லேயே நீங்கள் பண்ணிங்கனாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்கு இந்த ரெசிபி. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கனாக்கா அதுக்கப்புறம் பேன் ஃப்ரை ரெடி பண்ணிக்கலாம் நீங்கள். வாவ், மீன் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது நம்ம வந்து பேன் ஃப்ரை பண்ணிக்கலாம். பேன் வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை மேலே வச்சுட்டு சுற்றி எண்ணெய் வச்சுட்டு நம்ம மசாலா போட்ட மீனை அதில் நம்ம வச்சுருங்க ஒரு 5 மினிட்ஸ். அதுக்கப்புறம் திருப்பி 5 மினிட்ஸ். ரொம்ப டீப் ஃப்ரை வேணுன்றவங்க வந்து ஒரு 7 to 8 minutes கூட நீங்கள் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா அதோ பாருங்கள், இந்த ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.
A few moments later.
Wow, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. லெமன் பிழிஞ்சு விட்டு அந்த ஃப்ரை சாப்பிட்றதுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.